Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சண்டே. கொழும்பெல்லாம் நாங்கள் வந்து போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சண்டே. உங்களுக்கு தெரியும், கடையில வந்து வளமையாக சாப்பிட்டுருப்போம். கடை சாப்பாடு நல்லா இருந்தாலும் கூட வந்து எப்படியும் வீட்டு சாப்பாடு வந்து சாப்பிட்ற மாதிரி வராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு வேலையிலிருந்து நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் ஒரு சண்டே என்றாலும் பார்த்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்தோன்னா நாங்கள் வந்து வீட்டில் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிடுவோம். அந்த வேலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நான் சமைக்க போகிறேன். கொஞ்சம் நிறைய ஐட்டம் தான் சமைக்க போகிறேன். பாப்போம் என்னென்ன சமைக்கிறோம்னு சொல்லி. ஓகே வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆட்டிறைச்சி. சுபேஷன் அப்பா சுபேஷன் அப்பா மற்ற வந்து தம்பி ஒரு அலம்பாரு ஆட்டிறைச்சி. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரட் சம்பல் கேரட் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். இங்கால வந்து போஞ்சிக்காய் வந்து பிரட்டல், இங்கால வெங்காயம் பச்சை மிளகா ரம்பை எல்லாமே வந்து வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை எல்லாம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு மஸ்மிக்கும் வந்து கோழி இறைச்சி கோழி இறைச்சி கறி. மற்ற இங்கால எல்லாம் உள்ளி எல்லாமே வந்து ரெடியாக எல்லாம் வச்சுருக்கேன். பருப்பு கறி வைக்க போகிறேன். அதுக்கு எல்லாமே ரெடியாக எல்லாம் செய்து வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் முதல்ல இந்த ஆட்டிறைச்சி கறி எப்படி நான் வைக்கிற போ நான் வைக்கிற முத முறை நான் வைக்கிற முறையில் வந்து அவங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே வாங்க. முதல்ல வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த ஆட்டிறைச்சியை வந்து அவிய விட போகிறேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். அடுப்பில் வந்து அவிய விடுவோம் அப்படியே. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு பருப்புக்கு வந்து எல்லாம் போட்டுருக்கேன். இதையும் வந்து அவிய விடுவோம். ஓகே, ரெண்டுமே வந்து நல்லா அவியட்டும். வைக்க போகிறோம்.
இறைச்சி குழம்பு வச்சாச்சாமா?
இல்லை தான் வைக்கணும்.
பசிக்குது.
பசி வந்துட்டா உங்களுக்கு? ஓகே, டக்குன்னு வச்சு தரேன் சரியா?
ம்.
ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு நல்லா அவிஞ்சிட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் ரெண்டாவது பால் விட்டு உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போடுவோம். உப்பு மஞ்சள் தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, கொஞ்சம் கொதிக்கட்டும். ஓகே, எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வந்து எங்களுடைய ஆட்டிறைச்சி வந்து நல்லா அவிஞ்சு கொண்டு வருது. இப்போ வாங்க கோழி இறைச்சியை நாங்கள் வந்து ரெடி பண்ணி வைப்போம். வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி இறைச்சி நாங்கள் இங்கே ரெடி பண்ணி வைப்போம். இதுக்கு வந்து மஞ்சள் தூள், உப்பு, தேவையான அளவு உப்பு, மற்ற வந்து வறுத்த மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள், மல்லி மிளகும் போட்டு தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இதை வந்து கையாலே இதை மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ஊற விடுவோம். ஓகே,
வந்துட்டு
நிப்பாட்டி விடுவோம். வந்து முதல் பால் கொஞ்சம் விட்டு நாங்கள் வந்து உள்ளி மிளகா குத்தி வச்சிருக்க உள்ளி மிளகா போடுவோம். ஓகே, போட்டு இதை வந்து நாங்கள் இறக்குவோம்.
தாளிப்புலாம் போடுற கடைசியா.
இல்லை, அது கடைசியாக. ஓகே, ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் வந்து உங்களோட வீட்டில் ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க. அவங்களுக்கு மரக்கறி என்னபடியாக உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு வைக்கிறோம். ஓகே, அப்படியே இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் காட்டுங்க.
அம்மா இறைச்சி கறி வச்சாச்சா?
ம் சரியா. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு அவிய விடுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு நல்லா அவிய விட்டுருந்தோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் விடுவோம். கொஞ்சம் தண்ணி வத்தாட்டி தேங்காய் எண்ணெய் விடுவோம்.
நான் இதை மாற்றலாமா?
ம் ஓகே, இப்போ வந்து இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். தேங்காய் எண்ணெய் விட்டு ரம்ப, கருவேப்பிலை,
ம்.
மிளகா, வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுவோம். அடுப்பை பாருங்க பாருங்க.
என்ன செய்றீங்க? சட்டியை போட்டு இதாண்டி கொண்டு நிற்கிறீங்க.
ஓகே,
சட்டி டான்ஸ் ஆடுது.
தட்டி தான் சாடுது.
ம்
இது வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு பச்சை மிளகா போட்டு ரொம்ப மற்ற வந்து கருவேப்பிலை போட்டுட்டு தானே சேசன்.
ம் ம்
இனி என்ன செய்ய போகிறோம் என்றால் இதை நல்லா அடுப்பு துணி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வாங்க நீங்கள் அதால் பயங்கரமாக
அடுப்பு ஒன்று வாங்கணும் நாளைக்கு. சரியா?
இப்போ சேகன் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதுக்கு
ம்.
கொஞ்சமாக பால் விட்டு அதோட வந்து இதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கட்டத்தூள் போட போகிறோம். ஓகே, கட்டத்தூளும் போட்டு அப்படியே அந்த பால் முதல் பால் இருக்குல்ல, இந்த முதல் பாலே விட்டு அப்படியே வத்த விடுவோம். ஓகே ம் ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய போஞ்சிக்காய் பிரட்டலுமே வந்து ரெடி ஆகிட்டு இனி வந்து நாங்கள் இறைச்சி கறி வைப்போம். ம் ஓகே, இப்போ வந்து நாங்கள் வந்து இறைச்சி, அதாவது வந்து ஆட்டிறைச்சி கறிக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், ஆட்டிறைச்சி கறிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சின்ன சீரகம், பெரிய சீரகம், மிளகு, கராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ போடுவேன்.
இப்படி இந்த எடுத்தா எடுக்கல வீடு. இல்லை.
போட்டுட்டு அதுக்குள்ளே வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். அதே வந்து உள்ளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுப்போம். இது வந்து ஆட்டிறைச்சி கறிக்கு வதங்கட்டும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நல்லா வதங்கிட்டு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விடுவோம். அடுத்து நாங்கள் வந்து இறைச்சி கறி வைப்போம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் கோழி இறைச்சி கறி வைப்போம். அதுக்கு வந்து சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும்.
வந்து இறைச்சி கறிக்கு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுட்டு அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்ப,
கருப்போரி
கருவேப்பிலை, உள்ளி,
தண்ணி வைக்கல கதை சரி.
சீரகம்
கோழி.
எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு வந்து நாங்கள் இந்த இறைச்சியை போடுவோம். இறைச்சியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம் எண்ணெயிலேயே. ஓகே, கொஞ்சம் அப்படி எண்ணெயில் வதங்கட்டும். ஓகே, இப்போ இதுக்கு தண்ணி விடணும். ம் கொஞ்சமாக அப்படியே தண்ணியும் விட்டு மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் போட்டு அப்படியே இந்த இறைச்சியிலையும் தண்ணி விட்டு வரும். அப்படியே விட்டு மூடி விடுவோம். நல்லா தண்ணி விட்டு வரட்டும். உப்பெல்லாம் போட்டுட்டு தானே ஏற்கனவே. ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வறுத்த தூள் முதல் போட்டுருந்தோம்னா இப்போ நார்மல் தூள் கொஞ்சம் போடுவோம். எங்களுக்கு தானே, எங்களுக்கு வந்து தெரியும் தானே நாங்கள் சாப்பிட்றது பயங்கர உரைப்பாக இருக்கணும். கொஞ்சம் போட்டு அதோட வந்து இதுக்கு கொஞ்சம் உப்பும் போடுவோம். என்னென்னு சொன்னால் உப்பு கொஞ்சம் காணாது. அதோட இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பையும் போட்டு கறியை வைப்போம். ஓகே, ம் ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கோழி இறைச்சி கறியுமே வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு அடுத்து வந்து ஆட்டிறைச்சி கறியை வைப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆறு ஆட்டிறைச்சி கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பை எல்லாம் போட்டு இப்போ வந்து நாங்கள் இதை நல்லா தாளிச்சு விடுவோம். சரி, நல்லா வதங்கட்டும் இது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் அந்த அரைச்சி வச்சதை போடுறேன். அதாவது வந்து முதல் வதக்கி வச்ச நான் தானே ஆட்டுறச்சிக்கு அதில் வந்து நான் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அந்த அரைச்சி வச்சதை வந்து அதில் போடுறேன். ஓகே, இப்போ இது என்ன செய்ய அரைச்சி வச்சதுக்குள்ளேயே வந்து நாங்கள் இந்த ஆட்டிறைச்சி எல்லாத்தையும் போட்டு இதுக்கு வந்து இப்போ நாங்கள் உப்பெல்லாம் போட்டு தான் அவிச்ச நாங்கள். இதுக்கு வந்து இப்போ நான் தூள் போட போகிறேன். ஓகே
ம்.
ஓகே தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நல்லா வந்து இது கொதிச்சு, ஏற்கனவே நாங்கள் ஆட்டிறைச்சி அவிச்சு நாங்கள் என்னென்னு சொன்னால் கூடுதலாக வந்து ஆட்டிறைச்சி அவியா இடக்கண்டு அவிச்சு தான் நான் இதுக்குள்ள எல்லாம் போட்டிருக்கேன். அவிச்ச தண்ணி எல்லாமே விட்டுருக்கேன். இது ஒரு கொஞ்ச நேரம் நல்லா வத்தி வரட்டும். ஓகே, ம்
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
இறைச்சி குழம்பும் அப்பளமும் பருப்பு கறியும்.
பருப்பு சாப்பிடவே இல்லையே போய் சொல்றீங்க. எவ்வளோ கறி வச்சிருக்கு, பருப்பு சாப்பிடலையே நீங்கள் சாப்பிடல
எனக்கு பிடிக்காத பருப்பு, இறைச்சி கறி மட்டும்தான் பிடிக்கும்.
ஏன்?
அப்பளம் பொரியல்,
ஆ
இறைச்சி கறியும் அப்பளம் பொரியலும் சோறு.
ஆ நல்லா இருக்கா? ஆ சூப்பரா இருக்கா?
ம்
உண்மையாவா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வடியா சாப்பிடுங்க. ஆனா வாய்க்க போடுறது கொஞ்சம் சோறு தான்.
உங்களோட பெரிய வாய் உங்களுக்கு அது நிறைய போகும். சின்ன வாய் சின்ன தான் போகும்.
எப்படி கதை வந்து உங்களோட வாய்க்க நிறைய போ மணி சாப்பிடுங்க. அப்போ ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஆட்டிறைச்சி கறியுமே வந்து வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு. சுவேசன் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்
ஓகே
ம்
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமையல் எல்லாமே ரெடி ஆகிட்டு ஆட்டிறைச்சி கறி, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, சிக்கன் குழம்பு, போஞ்சிக்காய் வர, பருப்பு கறி, மற்றது வந்து கேரட் சம்பல் எல்லாமே ரெடி ஆகிட்டு, அப்பளம் மிளகாய் எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே வாங்க.
சாப்பிட்டு முடிச்சிட்டா அஸ்மி ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க இன்றைக்கி.
அங்க பாருங்க, இங்க அஜுமா.
நல்லா இருக்குதோ?
மூன்று சோறு போட்டா,
மூன்று சோறு போடையில போய் சொல்லக்கூடா, மூன்று கரண்டியா?
மூன்று கரண்டி போட்டா. ஓ
அப்போ என்ன டேஸ்ட்டாக இருக்கா சாப்பாடு? ஆ ஆ ம் சரி, என்ன இருக்கா போட்டு சாப்பிடுங்க. ஆ
அதான் அதான் இப்போ கடைக்கணும் சாப்பிட்டு
ம் சரியா.
அண்ணா திருடி பார்க்குறேன்.
சுட்டி டிவி பார்க்குறீங்களா? ம் சரி, ஓகே.
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சாப்பாடை வந்து பாருங்க. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் குழம்பு, அப்பளம், கேரட் சம்பல், பருப்பு, போஞ்சிக்காய். ஓகே, வழமையாக இந்த உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு நாளாகவே வந்து கொழும்புல தான் சாப்பிட்டது. சாப்பாடு எப்படியும் கடை சாப்பாடு நல்லா இருந்தாலும் கூட வந்து வீட்டு சாப்பாடு நாங்கள் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வராது. அதனால இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலாக சாப்பிடுவோம். எல்லாமே கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் சமைச்சு வச்சிருக்கிறேன், வித்தியாசமாகவும் கூட.
அம்மா நான் ரெண்டு பேரும் வாங்கி சாப்பிட்றேன்.
அச்சா பிள்ளைங்க பிள்ளைய பார்த்தீங்களா? அப்போ சிக்கனை பாருங்க, நல்லா அவிஞ்சு நல்லா சாஃப்டாக இருக்கு. சாப்பிடணும்.
கொழம்புல எல்லாம் சிக்கன் எப்படியா இருக்கும் சரி?
ஆ சாஃப்டாக என்ன
சாப்பிட்டா இல்லை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமா இதே மாதிரி?
இதே மாதிரி இருக்காது சுரேஷன். என்ன வீட்டு சமையல் சாப்பாடு என்ன சொல்றது? ஓகே, எங்களை சிங்கள ஆக்கள் சமைக்கிறதானே பரவாயில்ல, இருந்தாலும் அந்த நாங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி வராது.
ம்
நல்லா இந்த சாப்பாடு.
ஆனால் அவங்கள அந்த இந்த கறி நல்லா இருக்கும்,
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் கறி. மற்றது இந்த இது போஞ்சி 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 ஆ பாட்டாணி போஞ்சி காய்ச்சிறது அதுகள் நல்லா இருக்கும்.
கேரட் போஞ்சி கேரட்டும் இதுவும் பட்டாணி போட்டு வைக்கிறது.
ஆ போட்டமுள்ள நேற்றுக்கு வாகனம் வந்துட்டு போல இருக்கு.
ஆ
அதையும் இதோட இண இணைச்சி விடுங்க போய் காட்டி.
ம் ஓகே, போஞ்சியும் நல்லா பாலில் விட்டு அவிய விட்டா நல்லா இருக்கும்.
என்னவா என்னவாப்பா?
போட்டமெலோன் ஏற்றுறதுக்கு வந்துட்டாங்க.
ஓ
மற்ற வந்து
இங்கேயா?
ம் போட்டமெலோன் கொடுக்க போகிறோம் தானே, பிடிங்க எல்லாருக்கும் ஆமாம்
ஏ
ம் ஆ
கொண்டு போகிறதுக்கு. ம்
அங்காள பக்கத்தில் எல்லா கறிக்குமே அப்பளம் வைப்பாங்க.
ம்
அம்மா கான் வைக்கிறா.
சூப்பர், வேறு அப்பளத்தோட இருந்து சாப்பிட
அம்மா காணும்.
ம் ஓகே, கொண்டு வைங்க.
எனக்கும் அப்பளம் இல்லா கறியும் சாப்பிட பிடிக்கும்.
அப்போ என்ன எனக்கும் அப்பளம் பொரிச்சு வைங்க, நான் போய் கொண்டு கறியை கொடுத்துட்டு வரேன்.
ஓகே.
எனக்கு இறைச்சி காட்டு மட்டும்தான் பிடிக்கும்.
ம் இந்த நாங்கள் உண்மையாக மிளகாய்க்கு மட்டும் தானே அப்பளம் பிடிக்கிறது.
ஓ
அங்கே என்ன கறியாக இருந்தாலும் அப்பளம் கொண்டு வந்து வைப்பாங்க. நல்லா சாப்பாடு சாப்பிடுவேன் பேச ம்
ம் நீங்கள் சாப்பிடுங்க, நான் கறியை கொண்டு கொடுத்துட்டு வந்து சாப்பிட்றேன்.
கொடுத்துட்டு வாங்க. அவங்களோட அப்பாவுக்கு வந்து ஆட்டிறைச்சி கறி வச்சு கொண்டு சுவேசம் கொடுத்துட்டு வர போகிறேன். கொடுத்துட்டு வரட்டும்.
ம் சரியா?
ம் ம் ம்
சாப்பாடு என்ன நல்லா இருக்கா? ம் வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேண்ணா.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள்.
Okay okay சரி.
okay ஓகே சுவேசன், இப்போ சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், உண்மையை சொல்லுங்கள் சரியா?
ம்
இவர் சாப்பிட்ற சாப்பாடை பாருங்கள். சோறு, ஆட்டிறைச்சி கறி, போஞ்சி, பருப்பு. ஓகே, நான் வந்து ஆட்டிறைச்சி சாப்பிட்றயில எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் சாப்பிட்றது. சுவேசன், நாங்கள் ஒரு வாய் சாப்பிட்டோன்னா சொல்லிடுவோம். சுவேசன் ஒரு அஞ்சாறு வாய் சாப்பிட்டு தான் சொல்லுவார்.
ம் நல்லா இருக்கு.
எல்லாம் ஓகேயா?
ம்
ஏதாவது குறை நிறைய இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த தரம் செய்யலாம். எல்லாம் ஓகே.
வேண்டாம், போன போன கிழமை தான் பூ கூட, இந்த கிழமை பரவாயில்ல.
ஆ இந்தக்கெல்லாம் பரவாயில்ல.
ம்
நல்லா இல்லை பரவாயில்ல. நல்லா நல்லா இருக்கா பரவாயில்லையா? அதான் சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
அது சரி. இந்த நீங்கள் இந்த வீடியோவுக்கு பார்க்க எப்படி தெரியுமா தெரியுது உங்களுக்கு?
ம்
ஒரு முறால் டைப்பான ஒரு ஆள் மாதிரி தெரியுது இந்த வீடியோவில் பார்க்க நீங்கள் கதைக்கிற விதங்கள் அப்படி தான் தெரியுது.
முறால் டைப்பா?
ஆனால் ஆனால் நீங்கள் அப்படி இல்லை.
அப்படி இல்லையே நான்.
இந்த சில நேரம் இந்த சும்மா வளமையாக கதைக்கிறது வந்து சும்மா நார்மலாக பெம்பலாக கதைப்பீங்க. வீடியோ கதை கேட்க மட்டும் அந்த கொஞ்சம் என்னென்னு சொல்கிற முறால் டைப்பாக கதைக்கிறதால அப்படி தெரியுது.
சரி, அப்படி இருக்க சான்ஸ் இல்லை.
நவம் சேசன் அப்படிதான். வளமையாக வந்து சும்மா இருக்கிற நேரங்களில் வந்து அவர் என்னன்னு சொல்கிறது நல்லா கதைப்பார் சரியா, எவ்வளவு கதைக்கலுமோ அவ்வளோ கதைப்பார். ஆனால் வீடியோன்னு வந்துட்டால் மட்டும் அளவு இந்த மருந்து கொடுக்குற மாதிரி ஒரு சொட்டுன்ற மாதிரி ஒரு கொஞ்சம் கதை வந்து ரெண்டு மூணு தான் வரும் வாயால். சும்மா நேரங்களே இந்த கதையை பார்க்கணும். ஏன் சேசன் அப்படி வீடியோவில் வந்து நடிக்கக்கூடாது
நான் நினைக்கிறேன்.
சரியா?
ம்
ரியல் ரியல் என்ன செய்றீங்க?
அப்படி
ஆம்பளை பிள்ளைக்கு அல்ஸ்பேன் போட்டு விட்ட மாதிரி கிடக்கு கஸ்மி.
சரி,
ஓய்
சீரி தாத்தா தான் எடுத்து.
ஃப்ரிட்ஜுக்கு கூலாக இருக்கு தண்ணி.
ஓ கூலாக இருக்குது, ஐஸ் கட்டியாக இருக்குது.
அது கூலாக கலக்குறானு.
ஃபேனை போடட்டா?
ம்
களைச்சி போயிடுவீங்க நீங்கள் சாப்பிடக்க. இப்போ ஃபேனை போட்டுட்டு உங்கள் அப்பா சாப்பிட்டேரா இல்லை இப்போ இப்போ கறியை கொண்டு கொடுத்துட்டு வாரீங்களா?
கறியை கொண்டு கொடுத்துட்டு
கேட்கணுமா அவருக்கு நான் வச்ச ஆட்டிறைச்சி கறி எப்படி இருக்குன்னு. ஓகே, சாப்பிடணும் சுரேசன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை இருந்து இப்போ இங்கே வந்திருக்கோம். என்னன்னு சொன்னால் எங்களுடைய வத்தா பழம் எல்லாம் நாங்கள் பிடுங்குற பதத்துக்கு வந்துட்டோம். அப்போ இப்போ ஆட்கள் வந்திருக்கிறாங்க கொடுக்குறதுக்கு. வேறங்க பிடுங்கி வச்சிருக்கு. எவ்வளோப்பா கிலோ? கிலோ எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
நூறுரூவா சொன்னது எழுபத்தஞ்சு ரூபாயா?
இங்கே தாத்தா தான் முடிக்கும் தண்ணி.
ஆ பழமான்னு பாருங்க பாருங்க, எல்லாம் பிடுங்கி பிடுங்கி வச்சிருக்காங்க.
இல்ல
இதை ஏற்ற போறாங்க இப்போ. பாருங்க அங்க பாத்தீங்களா? இங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா? இப்போ வந்து இது அறுவடை நடக்கிறது. அஞ்சு தான் எனக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பிடுங்கி கிலோ கணக்கில் ஏற்ற போறாங்க. இது சின்ன பழமாப்பா?
ஓ முட்டி
வாங்க வட்டி பாப்போம். ஓகே,
சுரேஷ் நினைக்கிறேன்.
சுரேஷ் நினைக்கிறேன். சாப்பிட்டீங்களா?
ரெக்கார்ட் பண்ண நாற்பத்தாறு. சரி
இதை பிடிங்க. நாற்பத்தாறு.
அஸ்மியா இருங்க.
பேசாங்க.
நான் வருவேன் இப்போ பதினாலு கிலோ.
நான் நாற்பத்தாறு. அளவான அளவான இதில் இருக்கிறேன் நான்.
அஸ்மீராங்க நான் அறிவாம். நான் வருவேன் ஐம்பது ஐம்பத்தாயிரம் அறுபது கிலோ கிட்ட வந்துட்டேன்.
அச்சிங்க எங்கள் அப்பா எத்தனை இல்லை வாங்க.
ஐம்பத்தெட்டு.
ஐம்பத்தெட்டு.
நீங்களும் நானும் ஒன்றாக.
ம்
இதை வந்து நாங்கள் வெட்டி பார்ப்போம்.
நீங்கள் குழப்பம் செய்யக்கூடாது. நீங்கள் நீங்கள் குழப்பம் செய்யக்கூடாது. அதான் அதான் இருக்கணும். ஓகே, இருங்கோ இருங்கோ இருங்கோ
இதே நழுகிட்டாங்க என்ன
ம் ம்
சொல்லுங்க, இருங்கோ.
அழிட்டு
இது நல்லா இருக்கு.
கடுங்க. இது
வெட்டுங்க.
இங்கே காய் இந்த அளவு
இங்கே அதே அளவு காய் தான் இதுவும்.
இங்கே.
ம் நல்லா இனிப்பா இருக்கும். இனிக்குதா?
ம்
ரோட்டில் பிடிக்கிறோம், முடியாத வேணும். ரோட்டில் பிடிக்கிறீங்களோ அதே வேணும்.
ம் ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் இந்தாங்க.
சின்ன சின்ன இப்படி வாழ்க்கை இருக்கு.
ம் ம்
அவது நல்லா வை.
ஓகே,
இந்தாங்க. ம்
நல்லா இருக்கு. சின்ன நல்ல பழத்துக்கு.
ம்.
அப்ப அம்மா தினால்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் வடிவா வந்து சமைச்சிருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு போய் ரெண்டு நாள் நின்றுட்டு வந்து மற்றது வேலைகள் கூடினதால வந்து நானும் டயர்ட் ஆகிட்டேன். நிறைய பேர் எனக்கு கொமெண்ட்ஸ் கூட வந்திருந்தது என்னன்னு சொன்னால், சஜி நீங்கள் டயர்ட் ஆகிட்டீங்க, கொஞ்சம் நல்லா வாட்டர் குடிங்க அப்படின்ற மாதிரி. உண்மையாக டயர்ட் தான். இந்த கடை வேலை எப்போ தொடங்கினமோ அப்போ இருந்து சரியாக டயர்டாகி என்னையுமே நான் வந்து கவனிக்கிறது குறைவு சரியான. பாப்போம் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் திருப்பி கம் பேக் அப்படின்ற ஒரு வருவன் கட்டாயம். வேலை என்னோட டென்ஷனும் கூட, அந்தந்த டைமுக்கு அந்தந்த வேலையை செய்யணும், நேரமாக கொஞ்சம் அஸ்மியை விட்டுட்டு வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய டென்ஷனும் கூடி கொஞ்சம் நானும் டயர்டாக தான் போயிட்டேன். அதோட வந்து நிறைய பேர் வந்து அன்றைக்கு நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா எங்களோட கடைக்கு நான் என்னென்ன என்ன பேர் வைக்க போறேன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் எஸ்எஸ்ஏ ஃபேஷன்னு சொல்லியிருந்தீங்க, எஸ்எஸ்ஏ நிறைய சொல்லியிருந்தீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன கடைக்கு பேர் வைக்க போறோம்னா எஸ்எஸ்ஏ ட்ரெண்ட்னு தான் வைக்க போகிறோம். எங்களோட பேர் என்னன்னு சொன்னா இந்த எஸ்எஸ்ஏன்றது வந்து என்ன பொறுத்தளவுக்கு ஒரு லக்கி, அதாவது வந்து எனக்கு கிடைச்ச என்னன்னு சொல்றேன், எங்களுக்கு வந்து அந்த எஸ்எஸ்ஏன்றது பெரிய லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு கிடைச்ச ஒரு என்னன்னு சொல்றது அதிர்ஷ்டம்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் என்னன்னு சொன்னா இந்த நான் யூடியூப் சேனல் திறந்ததுக்கு பிறகுதான் வந்து எனக்கு நிறைய பேர், அதாவது நிறைய உறவுகள் கிடைச்சிருந்தீங்க, நிறைய விதமான நன்மைகள் வந்து எனக்கு நடந்திருக்கு. அதனால நான் வந்து அதை என் லைஃப்ல வந்து அந்த எஸ்எஸ்ஏ என்ற வந்து ஒரு பிராண்ட் ஆக்கிட்டு தான் நான் வந்து விடுவேன். என்னுடைய கடையா இருக்கட்டும், நான் என்ன செய்தாலுமே வந்து இந்த எஸ்எஸ்ஏ என்றது கட்டாயம் இருக்கும். அந்த எஸ்எஸ்ஏ வந்து நாங்கள் வந்து ஒரு பிராண்டாவே ஆக்கிடுவோம். நீங்க சொன்ன மாதிரி தான். அதோட வந்து உங்களையுமே வந்து எனக்கு காட்டி தந்த இப்படி இவ்வளவு அன்பு உள்ளங்களை வந்து எனக்கு காட்டி தந்ததுமே இந்த யூடியூப் தான். அதனாலேயே வந்து நாங்க எஸ்எஸ்ஏ ட்ரெண்ட் வைக்க போறோம். ஓகே, நிறைய பேர் வந்து இதுல சொல்லியிருந்தீங்க இதான் பேர் வைக்க போறீங்கன்ற மாதிரி சொன்னவங்க சொன்னவங்களோட கெஸ் எல்லாமே வந்து சரியா இருந்தது. ஓகே, நன்றி உங்களுக்குமே வந்து. மற்ற வந்து நிறைய பேர் என்ன வந்து என்னன்னு சொல்றது, சில நேரம் ஒரு நாள் வீடியோ போடாட்டியுமே அக்கா உங்களோட வீடியோக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம், என்ன பிரச்சனை இந்த மாதிரி எனக்கு தனிங்க அந்த பர்சனலா வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க. அதெல்லாமே வந்து பார்க்க எனக்கு ஒரு சந்தோஷம். எனக்கு கிடைச்ச வேற என்னன்னு சொல்றது அவ்வளோ ஒரு லக்கியன்னு நான் சொல்லுவேன். இந்த யூடியூப் மூலமா நான் ஒரு என்னன்னு சொல்றேன் உங்களையெல்லாம் சம்பாதிச்சது நிறைய நன்மைகள் நடந்திருக்கு, அது ஒரு லக்கியன்னு நான் சொல்லுவேன். ஓகே, அதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.